தற்போது பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா SIR form, SIR விண்ணப்பம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம பூர்த்தி செய்யும் போது சில இன்ஃபர்மேஷன், சில தகவல்கள்லாம் வந்து நமக்கு தெரியாமல் இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். அதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா EPIC நம்பர் கேட்பாங்க. EPIC நம்பர் வந்து நம்ம எப்படி எடுக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகம் எண், இதை வந்து நம்ம எப்படி வந்து ஆன்லைனில் போய் எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த இங்கே பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு SIR செக்கின்னு கொடுத்தாலே சர்ச் பண்ணாலே போதும், முதல்ல வரக்கூடிய அந்த வெப்சைட்டில் போய்க்கோங்க. போ போனதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சர்ச் பை எபிக்னு இருக்குது, சர்ச் பை டீட்டெயில்ஸ்னு இருக்குது, மூணாவது காலம் சர்ச் பை மொபைல் நம்பர்னு இருக்குது. நிறைய பேர் வந்து மொபைல் நம்பராக முன்னாடி வேறு நம்பர் கொடுத்துருப்பாங்க, தற்சமயம் நம்பர்லாம் இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், சர்ச் பை டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலக்ட் your ஸ்டேட்னு இருக்கும். இதில் போயிட்டு நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். சரிங்களா? தமிழ்நாடு செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம லாங்குவேஜ் தமிழ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெயர், இந்த பெயரை வந்து நம்ம தமிழ்லேயும் அடிச்சுக்கலாம், இங்கிலீஷ்லேயும் அடிச்சுக்கலாம், அது பெரிய விஷயம் இல்லை, அதை ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய அப்பாவுடைய பெயர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெயர் அடிங்க. இல்லை பெண்களாக இருந்தால் அவங்க கணவரோடைய பேர் இருந்தால் கணவரோட பெயரை இதில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கலாம், இல்லை ஏஜ் கொடுத்துக்கலாம். டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கு சரியாக தெரிஞ்சதுன்னா டேட் ஆஃப் பர்த்தில் கொடுங்க. அப்படி டேட் ஆஃப் பர்த் சரியாக தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஏஜை வந்து சரியாக இதில் கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலினம், ஆணா பெண்ணா மூன்றாம் பாலினமா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவட்டம், மாவட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாவட்டம், இப்போ பார்த்தீங்கன்னா தென்காசின்னு கிளிக் பண்ணிங்கன்னா தென்காசின்னு வரும். அங்கே தென்காசியில் நம்மளுடைய சட்டமன்ற தொகுதி எதுன்னு கிளிக் பண்ணணும். கடையநல்லூர் கிளிக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஒரு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சான் ஒரு ஒரு ஆப்ஷன் கேட்கும். இதில் வந்து நம்ம மேலே என்ன இருக்கோ அப்படியே வந்து எல்லாமே ஸ்மால் லெட்டர், ஸ்மால்னா ஸ்மால், கேப்ஸ்னால் கேப்ஸ் அடிக்கணும். அடிச்சதுக்கப்புறம் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு உண்டான அந்த வாக்காளர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு வந்து வியூ ஆகும். அதில் நம்மளுடைய EPIC நம்பர், நம்மளுடைய பெயர், நமக்கு எங்கே ஓட்டு இருக்குது, அந்த ஸ்கூல் பெயர், அதுக்கப்புறம் அதில் வந்து பாகம் எண், எல்லாமே எல்லா இன்ஃபர்மேஷனும் என்ன பண்ணிடலாம், இந்த வெப்சைட் மூலமாக நம்ம எடுத்துடலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய முன்னாடி இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து விண்ண விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யலாம். விண்ணப்பத்தை வந்து எப்படி பூர்த்தி செய்யக்கூடிய அந்த வீடியோ பதிவாக வந்து நம்ம வந்து பின்னாடி நம்ம வந்து பதிவு செய்கிறோம். சரிங்களா? Thank you.